சென்னையில பி பி ஒரு பெரிய அட்வொகேட் இருக்கார் அவர் ஏஜ் இருக்கிறார் பிபிஆர்னு அவர் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்ச காலம் முதல்வனாக இருக்கிற எம்ஜிஆர் அவர்கள் பீச் ரோடு வழியா அண்ணா சமாதியை தாண்டி அவருடைய கார் போகும் இவர் டைம் எப்படி பிளான் பண்ணிக்குவார்னா அவர் ஆபீஸ் போற அதே டயத்துல இவரும் ஸ்கூட்டர்ல பின்னாடியே போவார் யார் இந்த பி பி ராமானுஜம் ஏன்னா டிராபிக் கிளியர் ஆயிடும் அப்படியே பின்னாடி போயிடலாம் அப்படின்னு அப்படியே போவார் அவர் அதுவே ஒரு வழக்கமாக வச்சிருக்கார் இல்லை அண்ணா சமாதி கிட்ட கிராஷ் பண்ணும்போது ஒரு ஊனம் ஊற்றவர் இந்த கையில் இந்த தண்டம்லாம் வச்சிருப்பாங்கல்ல அதோட கீழே உட்காந்துருப்பார் அண்ணா சமாதிக்கு ஒரு ஓரமா உட்கார்ந்து முடியாதவர் எந்திரிச்சு அந்த ஊன்றுகோலை வச்சுக்கிட்டு எந்திரிச்சு நிக்க முடியாம நின்னு அப்படியே கையெடுத்து கும்பிடுவார் அவர் கார் போகும்போது இந்த பி பி ராமானுஜன் என்ன பண்ணிட்டார் நிறுத்தி அவகிட்ட போய் கேட்டார் ஏய் அவர் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறார் கார் கண்ணாடியிலையும் கருப்பு இருக்குது அவர் எங்கே தான் உன்னை பார்க்க போகிறாரு அவர் கார் போயிட்டே இருக்கு டெய்லி எந்திரிக்க முடியாமல் நீ எந்திரிச்சு கும்பிடுறியே அவர் என்னைக்கு உன்னை பார்க்க போகிறாருனான் நீ நினைக்கிறே அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த ஏழை ஒரு வார்த்தை சொன்னாங்கண்ணா ஏங்க நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோங்க நாம சாமியை கும்பிடணும் தான் போகிறோமே ஒழிய சாமி நம்மளை பார்க்கணும்னா போகிறோம் சாமி நம்மளை எப்படிங்க பார்க்கணும் அதுக்கு இருக்கிற வேலையில் நம்ம போய் சாமியை கும்பிட்டு வர வேண்டியது என் சாமி அவர் தாங்கோ அவர் போகிறப்ப என்னால் கும்பிடாமல் இருக்க முடியாதுங்க அதுக்கு தாங்க நான் கும்பிட்டேன் அப்படின்னு இவருக்கு புரியல ஆனால் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஒரு நாள் எம்ஜிஆர் உடைய கார் போனது இந்த நேப்பியர் பூங்கா ஒரு ஆர்ச் இருக்கும் அந்த பிரிட்ஜில் அது வரைக்கும் சிஎம்மோட கார் போயிடுச்சு திடீர்னு கார் ரிவர்ஸில் வருது அங்கேயிருந்து டைம் கார் ரிவர்ஸில் வருது வந்து இந்த இடத்துல நிறுத்தின உடனே கார் கண்ணாடியை இறக்கிட்டு அவரை கிட்டக்க கூப்பிட்டு நான் கூட நினைப்பேன் ரெண்டு மூணு நாள் அப்பப்போ பார்க்குற போது நீ ஏன் இங்கே நின்று இப்படி பண்ணிக்கிட்டு அதெல்லாம் இல்லீங்க நீங்க போகிறத நான் கும்பிடணும் அந்த ஆசைக்காக தான் நிக்கிறேன் நீ எவ்வளவு நாளைக்கு சரி சரி அப்படின்ட்டு மறுபடியும் கண்ணாடி இறங்கிட்டு போயிட்டு போயிடுச்சு இவனுக்கு ஜென்ம சாபல்யம் ஆகிப்போச்சு அவர் பார்த்துட்டாரு பேசிட்டாருன்னா அதை விட வேற என்ன வேணும் அவன் குலதெய்வமே கும்பிட்ட காரியம் முடிஞ்சு போச்சு இல்ல அவனுக்கு அவனுக்கு ஒரே சந்தோஷம் பிபிஆர் இத பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார் இவன் நினைச்சது நடந்துருச்சு ஒரு நாள் நிறுத்திட்டார் இது பெருசு இல்லை அடுத்த நாள் போற கார் கரெக்டா அங்க நிக்கிது நின்னது பெருசு இல்ல அவ எந்திரிச்சு கும்பிட்ட உடனே ஜன்னல் இருந்து இறங்கி ஒரு நியூஸ் பேப்பரில் சுருட்டப்பட்ட ஒரு கட்டு ரூபா அப்படியே நியூஸ் பேப்பரில் சுருட்டப்பட்டது அதை எடுத்து அவன் கையில கொடுத்துட்டு பிச்சை எடுக்காத அது நல்ல பழக்கம் இல்ல நீ ஒரு கடை வச்சுக்கோ கடையில சிகரெட் மட்டும் வச்சுக்கோ சார் நேத்திக்கு போகும்போது அவனை பார்த்துட்டு போயிட்டோம் இன்னைக்கு அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இதெல்லாம் யாருக்கு வரும்